Yeko of his car. ஆண்டருடைய நாமத்துக்கு மயம் உண்டாவதாக தேவ நாமானிக்கு மயம கொள்ளனுக்காக சங்கீதம் இருபத்தி மூன்றை படிக்கும் முதல் வசனத்தில் கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார் என்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம் கீர்த்தனில் இரவு மூட தேவ ஒகட்ட வச்சம் சதி நட்டு யோவனா காப்பரி அணி ராசி தாவித அரசன் தன்னுடைய வாழ்க்கையின் மிக கஷ்டமான சூழ்நிலையில் கர்த்தரை பார்த்து விதமாக அறிக்கை எடுகிறார் தாவித் ராது தன கஷ்டமலோ இரீதிகா பழுகுத்துனாடு பலவித பாடுகளையும் துன்பங்களையும் சந்திக்கும் காலமாக அது இருந்தது பலவித பலவித கஷ்டமலோ வேதனலோ பாதலலோ உன சமையலோ பலகின மாட்டலவி அதிக பிரச்சனைகளை சந்தித்தவன் தான் ஆவிக்குரிய நிலையிலே உயர்ந்த வல்லமைகளை பெற்றுக்கொள்ள முடியும் அதிகமான கஷ்டமும் பாதமும் அனுபவிச்சுனவாறு தன ஜீவிதோ முதல் ஸ்தானிக்கு பந்தகலரும் இதுல ரெண்டு ஆவிக்கிர ரகசியங்களை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன் இதுல ரெண்டு விதமான ஆத்ம சம்பந்தமான விஷயங்களை குறித்து தெரியும் நம்முடைய பாடுகளின் உச்ச கட்டத்தில் தான் நாம் தேவனுடைய மகிமையை அனுபவிக்க ஆரம்பிக்க முடியும் கஷ்டம்கா சிவர தசோட தேவனுடைய மகிமனமும் உண்மையான வாழ்க்கையானது வாழ்க்கையின் பிரச்சனைகளின் உச்ச கட்டத்தில் ஆரம்பிக்கிறது ஜீவிதல நிஜமாய் கஷ்டம் வச்சு மன யா ஜீவி பரிஸி மனித அர்த்தம்தான் இந்த கால நீங்கள் மனம் உடைந்து போயிருக்கலாம்

உங்களுடைய மெய்ப்பாக நீங்கள் பெற்று அனுபவிக்க வேண்டும் அன்னை பரிஸித்துல பிரபு நீங்க தன்றி வண்டி நீ கஷ்டம் வாதலுடன் ஆதரித்தாடு தான் இதனுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் தலைக்கு மேல் போய்விட்டன ஜீதமு தன தலைக்கடி பைக போய் இனி ஒரு அமையமோ என்கிற நம்பிக்கை இழந்து போனார் இல்லோ அணி தன ஜீவி அந்த நேரத்துல ஒரு விசுவாச அறிக்கைய வெளியிடுகிறார் ஆ சமயிலே விசுவாசமே மாட்ட பலச்சுனா தேவனையா இருக்கிறார் பரலோகம் பிரபு நான் நம்ம அவர் என்னுடைய ஆய காப்பாடு

தூரமாக வெளியே போனாரு துன்ப பாதையை கண்ட உடனே இனிமேல் வேண்டாம் என்று ஓடி ஒதுங்கி விட்டார் தர துக்க வேதனல துண்டி தூரமாக வெளியே போனாரு நீ இறந்து போன மீனை போல ஓடுற தண்ணிலே ஓட கூடாது சனி போயின சேப்பலாக நீலல்ல படி போக மீன் எதிர்நீச்சல் போட்டு தண்ணீருக்கு மேலே எப்போது போல நீங்கள் எதிர்த்து நின்று செயல்பட வேண்டும் ஜீவங்கள சேப்பலாக மீறு

சகோதரி ராசிரே பிராகியுக பிரார்தனல சககரிஸ்தன சகோதரி சகோதலுக்கு குறுகை பிராலசனம் பிரபு தங்கள் வாழ்க்கை பயணத்திலே சில கஷ்டங்களை

இயேசு கிறிஸ்தான் புராதான் தன்றி ஆமேன் ஆமேன் காரோளில் என்னே ச நாட தூமே வேரோழி இல்லை வீடும் தூரமே நாட தோ நீர் தாங்க காட்சியாசி ஓ ரீ மோன் காட்டும் மேட் ப்ளெஸ் யூ